வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் T K Pavin. Welcome to my channel. இன்றைக்கு எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முத்தையங்காட்டு குளத்தின் துருசு பாலத்தில் நிற்கிறோம். இந்த மலைக்கு வந்து பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருந்தது. ஸோ அதுக்கு பிறகு இப்போ கிட்டத்தட்ட கொஞ்சம் காலம் ஆகிட்டுது. நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம் வந்து என்னென்னு சொன்னால் இந்த பாலத்துக்கு கீழ்ப்பக்கம் உடைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த பக்கங்களில் வந்து வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. ஸோ அது சம்மந்தமான காணொலிகளை பார்க்குறதுக்காக வந்திருக்கிறோம். அப்படியே இந்த குளத்தின் அணைக்கட்டை திறந்து விட்டுருக்குறாங்க. ஸோ பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ அந்த விஷயத்தையும் பார்க்குறதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். எங்களோட யூடியூப் சேனலுக்கு யாராவது புதுசாக புதுசாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வந்து எங்களோட வீடியோஸுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் டி கே பவின். இங்கே நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு தடவை வந்துருக்கிறோம் முதல் வீடியோஸ் எடுக்கிறதுக்கு. இங்கே வந்து இந்த குளத்தின் வடிவை வந்து நான் எடுத்து போட்டேன் நான். ஸோ அது வேறு லெவலில் ரீச் ஆகினது. அதை நான் உங்களுக்கு ஐ பட்டனில் சாரண அந்த வீடியோஸையும் பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். பட் பாலம் இப்போ இருக்கிற நிலைமையை பார்த்தீங்கன்னு சொன்னால் பாலத்தில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த கீழே கட்டி கிடந்த அணைக்கட்டு பக்கங்கள் வந்து உடைஞ்சிருக்கு. ஸோ அதுகளை இப்போ கட்டுறக்குரிய முயற்சியெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. நிறைய பேர் இங்கே வந்து நிற்கிறாங்க. ரெண்டு வேலை திட்டங்கள் நடக்குது. தண்ணி இழுத்து பாயிற, அதாவது கதவு திறந்துருக்கு. ஸோ அந்த பக்கத்தால வந்து தண்ணி இழுக்கக்குள்ள வந்து எப்படி ஒரு புளி ஒன்று விழுது கொண்டு பாருங்க. தண்ணி வந்து அதில் அந்த அதுக்குள்ளெல்லாம் இழுக்குது தண்ணியை. அதெல்லாம் அந்த ஓட்டை இருக்கு போல இருக்கு. ஸோ ஒரு பெரிய ஒரு புள்ளி ஒன்று விழுதானே, அதில் சிக்கினா சரி. நிறைய பேர் வந்திருக்காங்க. போலீஸ் வந்திருக்காங்க, ஆமிக்காரர் நிற்கிறாங்களா, ஆர்டிஏக்காரர் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஊர்ச்சனம் நிறைய நிறைய பைக் நிற்கி பாருங்க. ஸோ இங்கே வந்து கேம்ப் பண்ணு சின்ன போட்டு அதில் இருந்து அதை கோஆர்டினேட் பண்ணுறாங்க. இந்த கட்டு வச்சாலும் சனத்துக்கு தண்ணி வாயுது. எந்த கட்டுனா இந்த கட்டு ஆ இதே அரிக்கு தானே ஆமிக்காரர் போலீஸ் முழுக்கானு. இதை இப்போ கட்ட போகிறாங்களோ எப்படியே குறுக்காவும் இப்படியே. ஓகே ஓகே, இந்தியாவில் ஏறான் அவனை. ஒரே ஒரு கதை தான் திறந்து விட்ருக்கேனே, ரெண்டு கதை வேணே. அது இந்த சைடு வளைஞ்சு கொண்டிருக்கு சும்மா. இதில் ஊராக்களும் சேர்ந்து வேலை செய்கிறாங்களா? எல்லாரும் தான். நிறைய மஞ்சாக அடிச்சிருக்கிறாங்க. இங்கே பார்த்தா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ மனுஷாகுண்டு. இந்தா இப்போ அந்த வேலை திட்டங்கள்லாம் நடந்து கொண்டிருக்கு. இப்போ வந்து ரெண்டு கதவை மட்டும் திறந்து விட்டுருக்குறாங்க. இந்த நிற்கிற தண்ணிக்கு வந்து எல்லா கதவும் திறந்து விட்டுருக்கணும். பட் அந்த பாலத்தை உடைச்சிட்டு அவங்க அந்த பணக்கட்டை உடைச்சிட்டுது. அதில் வந்து பெரிய அணைக்கட்டுக்கு வந்து பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த குளத்தின் பெரிய கட்டை வந்து அரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்காக வந்து தண்ணி அரிப்பை தடுக்கிறதுக்கு வந்து மண் ஊட்டி அடிக்கணும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் இராணுவத்துக்கிட்ட வந்து இதில் இறக்கிருக்கிறாங்க. ஃபுல்லாக வேலை செய்கிறதுக்கு போலீஸ் டிராஃபிக் எல்லாம் முழுக்க வந்து நிற்கிறாங்க. இராணுவத்தையும் தாண்டி எங்களோட மக்கள் இந்த ஊர் மக்கள் வந்து குவிஞ்சு போய் நிற்கிறோம். ஸோ இது பரபரப்பாக போய் கொண்டிருக்கு வேலை திட்டங்கள் எல்லாம் பிரச்சனை. நான் மழையோட எல்லாரும் சிக்கிட்டாங்க. இராணுவத்துக்கு வந்த வேலை வேலை தான் இந்த முறை. நாங்கள் இந்த ஹில் சைடை போயிட்டு நான் உங்களுக்கு அந்த குளத்தின் ஃபுல் வியூவர்ஸும் காட்டுறேன். இதுதான் இந்த குளம்.
பார்த்தா சும்மா சின்ன நார்மல் குளம் மாதிரி தான் தெரியும். இப்படியே இஞ்சால மேலே ஹட்டு, இப்போ நான் ஹட்டில் நிற்கிறேன். ஹட்டு கீழ் பக்கத்தில் நிறையா அது மழை வந்துன்னு சொன்னால் நிறையா தண்ணி வா. இந்த அளவு கோலெல்லாம் போட்டிருக்காங்களா பாருங்க, எவ்வளோ தண்ணி நிற்கண்டு. இருபத்தி நாலு அடி தண்ணியோ ஏதோ நிற்கண்டு போட்டிருக்கு. தண்ணி பாஞ்சோன்னு இருக்கிற அந்த இடம், அந்த வியூவை காட்டுறேன். கீழே இறங்கி கூட சரியான சுரியாகிற சரக்கு. வா, ட்ரோனை கொண்டு வந்திருக்கலாம், மறந்து வந்துட்டேன். நான் இங்கே வாரன்ற நினைவிலே வேற இல்லை, சுமார் இதில் வந்துட்டேன். பாருங்க அப்படி இருக்கு. சாரல் அடிக்குது, சும்மா தண்ணி மழை தூவி மாதிரி அடிக்குது எனக்கு. நான் கிட்ட கொண்டே காட்டுறேன் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு. இதுதான் அந்த தண்ணி பாயிற அந்த வாய்க்கால் மாதிரி. இந்த எப்படி இருக்கு நான் திருப்பி காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா கிட்ட போகிறேன், கிட்ட போய் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஆமாம், தெரியாதாக்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க. இந்த பா தண்ணி பாயிறத பார்க்குறதுக்குண்டே கிட்டத்தட்ட ஒரு நாளும் ஆயிரக்கணக்கான சனம் வந்து இங்கே வந்து போகுது. ஸோ ஈவினிங் டைம்லேயும் ஆகலும் மார்னிங் டைம்லேயும் வந்து கூட்டம் அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. நான் இப்போ கொஞ்சம் நடுவில் மதிய டைமில் வந்துட்டேன். அப்படி இருந்தால் இங்கே வேலை செய்கிறார்கள் கூட அப்படி பட்டு சும்மா தெறிக்குது அப்படி.